ஒரு பொருள் உடஞ்சிட்டா அதை ஒட்ட வைக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறது பொருள் வந்து கம்மு. கம் வந்து ஈஸியாக அதை வந்து ஒட்டிக்கிறோம், அந்த பொருளும் நமக்கு சரியாயிடும். ஓகே, இந்த கம் வந்து யூஸ் பண்ணி நம்ம ஒரு பொருளை ஒட்டுறோம். ஆனால் அந்த கம் இருக்கிறதே வந்து ஒரு பாட்டிலுக்குள்ளே தான் இருக்குது. ஸோ வெளியே வர்றப்போ நமக்கு வந்து ஒரு பொருளை ஒட்டுறது, இதுக்குள்ளே இருக்கும்போது ஏன் இந்த பாட்டிலில் வந்து ஸ்டிக் ஆகிக்க மாட்டேங்குது? ஸோ இந்த கம் வந்து பொதுவாகவே ஒட்டுற தன்மை இருந்தால் இந்த பாட்டிலுக்குள்ளே இருக்கும்போதும் அது வந்து பேஸ்ட் ஆகிக்கிறணும் தானே, அது ஏன் பேஸ்ட் ஆகிக்க மாட்டேது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பாட்டிலுக்குள்ளே இருக்கும்போது வாட்டர் பாலிமர் அப்படின்னு ரெண்டுமே கலந்துருக்கும். நம்ம வந்து ஒரு பொருளை ஒட்ட வைக்க இதை ஓப்பன் பண்ணி வெளியே வந்து ப்ரெஸ் பண்ணும்போது இதில் இருக்கிற வாட்டர் வந்து எவாப்ரேட் ஆகிட்டு பாலிமர் மட்டும்தான் நம்ம வந்து ஒட்டுறதுக்கு வந்து நம்ம ஹெல்ப் பண்ணுது. பாலிமருக்கு வந்து பொதுவாகவே வந்து ஒட்டிக்கிற தன்மை இருக்குது. ஸோ வாட்டர் எவாப்ரேட் ஆனதுக்கப்புறம் இந்த பாலிமர் வந்து ஈஸியாக ஸ்டிக் ஆகிக்குது. இதுக்குள்ளே பாலிமரும் வாட்டரும் சேர்ந்து இருக்கனால இந்த பாட்டில் வந்து ஸ்டிக் ஆகிக்க மாட்டேங்குது. இந்த வீடியோவில் ஒரு நல்ல விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் இன்னொரு நல்ல விஷயத்தோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் கிருத்திகா. Bye bye.